Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். நம்ம பொட்டுக்கடலையில் தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நமக்கு வெல்லம் எல்லாம் பாகுப்பதம் எல்லாம் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும். அடுத்ததாக வெல்லம் எடுத்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நம்ம பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை நல்லா வறுத்து சூடு வந்தாலே நமக்கு போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம்னா போதும். மிக்சி சாரில் போட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம்.
வீட்டு ஜன்னல் வந்து எல்லாரும் எட்டி பார்த்துருக்கீங்க. இது மட்டும் எப்படின்னு தெரியலையா?
பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சிக்கிட்டோம்னா போதும். நமக்கு வெல்லம் நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து விட்டுடலாம். இன்னமும் கொஞ்சம் நல்லா கரைஞ்சி வரணும். பாருங்கள், நமக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. நம்ம அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்து வச்சிடலாம். நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம்.
மதியத்துக்கு சொன்ன
நம்ம கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம்.
என்ன இப்படி கோலம் போட்டுட்ட?
நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பொட்டுக்கடலை பொடியை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பாகு வந்து நம்ம இருத்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம மூணு வாட்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். ஒரு கையில் நான் மொபைலை வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டே நான் வந்து வெல்லத்தை சேர்க்குறதுனால சரியாக என்னால் காட்ட முடியல. பாருங்க, இது போல் நான் வடிகட்டி எடுத்து வச்சிட்டேன். ரெண்டாவதாக கொஞ்சமாக நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
மீனா, இன்னும் காஃபி குடுக்காம
காஃபி போட்டு எல்லாருக்கும் கொடுத்தேனே, உங்களுக்கு கூட கொடுத்தேனே, ஞாபகம் இல்லையா?
எங்களுக்கு லேட் நைட்ல தூங்கியே பழகிடுச்சு பாட்டி.
நல்ல பழக்கம். மீனாவை பாரு, ஆறு மணிக்கே எழுந்திருச்சு எல்லா வேலையும் செய்யறா. நீ கூட மாட எழுந்துக்கிட்டு
இருக்கணும், அவங்களால கிளாஸ் எடுக்க முடியுமா?
கொஞ்சம் அமைதியா இரு.
மீனா காஃபி கேட்டிருந்தேனே, இருக்கா? ம், போட்டு எடுத்துட்டு வரேன்.
பல்ல விளக்கிட்டு வந்து குடிக்க கூடாதா?
பெட் காஃபி குடிச்சே பழகிடுச்சு பாட்டி.
அது என்ன காஃபி? அது வேற ஒண்ணும் இல்ல பாட்டி, காலையில பெட்ல இருந்து எந்திரிச்ச உடனே கண்ணை கூட திறக்காம அப்படியே காஃபி குடிக்கிறதுதான்.
அடுத்ததாக நம்ம இருக்கிற பாகுவை எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
பா, உங்க மூணு பிள்ளைங்க தானே?
நம்ம கை எடுக்காமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். நம்ம ஸ்டவ்வை சிம்மிலே வச்சுக்கலாம்.
போட்டேன்னா வை, என் பிள்ளைய பத்தி என்னடா சொல்ற? இல்ல பாட்டி, அம்மா தானே ஆரத்தி எடுக்கணும்னு சொன்னாங்க.
நல்ல ஒரு கெட்டி பக்குவத்துக்கு வர வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும்.
மலேசியா
பாருங்கள், நமக்கு கொஞ்சம் கெட்டி ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கையெடுக்காமல் நம்ம க கலந்து விட்டுகிட்டே இருக்கணும். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். அந்த கலருக்காக. உங்களுக்கு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா விட்டுடலாம்.
சொல்லாம யார் கூட போய் வாங்கின?
நல்லா கலந்து விட்டுடலாம்.
கூட்டிட்டு போனீங்க?
ஒவ்வொரு நகையும் நீங்க எவ்வளவு பார்த்து வாங்குறீங்க.
பாருங்கள், நமக்கு கொஞ்சம் நல்லா கெட்டி பக்குவத்துக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கையெடுக்காமல் நம்ம கலந்து விட்டுடலாம்.
இங்கேயும் புதுசா அம்மா, இது நம்ம டேஸ்ட் புது பேக்கெட். அதே பர்ஃபெக்ட் நிறம், சுவை தேடும் அதே பர்ஃபெக்ட். த்ரீ ரோசஸ் புது பேக், அதே சுவை.
பாருங்கள், நமக்கு ஓரளவுக்கு நல்லா கெட்டி பக்குவத்துக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கையெடுக்காமல் நம்ம கலந்து விட்டுடலாம்.
முதல் நாளிலிருந்தே அன்பான நேயர்கள், இதோ உங்களுக்காக சத்யா வழங்கும் விஜய் பரிசு திருவிழா.
ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. நம்ம இது போல் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்லா நமக்கு கெட்டி பக்குவத்துக்கு வந்துருச்சு.
ஆல்ரெடி கிளம்பிட்டாருப்பா, வந்துருவாரு.
நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
இவன் கொடுக்குற மோரில் என்ன என்னப்பா, நான் வேற ஒன்று ரெடி பண்ணி தரேன்ப்பா. இப்பவே இவன் நில கொள்ளாம ஓடிட்டு இருக்கான். விழுந்து கையை கால உடைச்சுட்டு போறான்.
நம்ம இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
எந்த பஸ்ல வர்றாரு?
பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நமக்கு வந்து ரெடி ஆகிருக்கு. நம்ம வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
விருந்தாளி வரத்துக்கு இவ்வளவு அழும்பு காட்டுற.
ஒரு இடத்துல அடங்கி உட்காரு. எல்லாரும் போய் அவங்க அவங்க வேலையை பாருங்க.
பாருங்கள், நமக்கு வந்து சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. சூப்பரான டேஸ்டியான நமக்கு பொட்டுக்கடலை மாவில் ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இது போல் குழந்தைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. நமக்கு ரொம்ப பொருட்களுமே தேவைப்படாது. சட்டுன்னு செஞ்சு நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் அதிகமாகவோ கம்மியாகவோ செய்கிறப்போ அதோட அளவுகளை கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.